ஏங்க
சொல்லுப்பா.
என்னங்க, நான் வழக்கமாக நீங்கள் எப்பவும் உங்களை ரோட்டில் பார்த்துருவேன், அந்த பாதையில் பார்ப்பேன். சரி வந்தால் ஏதாவது வீடியோ எடுப்பேன். இன்றைக்கி என்னடான்னா இன்றைக்கி ரோட்டுக்கே ஆளை காணோம். சரி உங்களை தேடி இங்கிட்டு வந்தேன், இங்கே உட்காந்துருக்கீங்க. என்னங்க பிரச்சனை?
ரோட்டில் அளக்கணாங்கிறத விட நானும் மாட்டுக்கு தட்டை இருக்கணும்னு காட்டுக்கு வந்திருந்தேன்.
சரிங்க.
தட்டை வெட்டணும், அதுக்காண்டி வந்தேன் காட்டுக்கு.
ஆ சரிங்க.
என்ன தம்பி விசேஷம்?
இல்லை இல்லை வீடியோ எடுப்பேன் எப்பவும் உங்களை பார்த்து. இன்றைக்கி ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கலாம்னு வந்தேனுங்க.
சரி, இன்னைக்கு என்ன
எதுவும் பிரச்சனைங்களா? இங்கேயே உட்காந்துருக்கீங்க, வீட்டுக்கு போக என்னன்னு இல்லைங்களா?
பிரச்சனை ஒன்றும் நமக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
விவசாயியின் வேதனையை யாரும் தெரிஞ்சுக்கிறதே இல்லை.
ஏங்க என்னங்க
விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவனும் அதை பற்றி கேட்கறது இல்லை, தெரியாதவனும் அதை பற்றி புரிஞ்சுக்கிறது இல்லை. விவசாயம்னா என்ன? என்ன ஒரு சோளத்தை போட்டானா பத்து சோளம் ஆகுது, நூறு சோளம் ஆயிரம் சோளம் ஆகுது. ஒரு நெல்லை போட்டானா அப்படி எவ்வளோ ஈஸியாக நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க?
யாருமே அப்படித்தான் நினைக்கிறாங்க.
ஆமாங்க.
விவசாயங்கிறத வந்து ரொம்ப சீப்பா. இதே கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க அவ்வளோ சீப்பாக யாராவது நினைக்கிறாங்களா? இல்லை யாராவது சீப்பாக சொல்கிறாங்களா? கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறவங்க ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், நாற்பதாயிரம், இருபதாயிரம்னு வாங்குறாங்களே கொஞ்சமாவது. நம்ம வாங்குறோமே, விவசாயி அவ்வளோ சம்பளம் வாங்க முடியுமா?
விவசாயம்
வாங்குறதுக்கான மூமெண்ட் அவனுக்கு இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சிருப்பாங்களா? ஒரே தடவையில அஞ்சு லட்சம் ரூபா பணத்தை லஞ்சமாக கட்டிட்டு வேலையில போய் சேர்ந்துடுறாங்க. வேலையில சேர்ந்துட்டா ஐம்பதாயிரம் சம்பளம், மாசத்துல லீவு, ஓசுல பஸ்ஸு, இது எல்லாமே அவங்களுக்கு தர்றாங்க. கவர்மெண்ட்டு சலுகை தருது அவங்களுக்கு. இதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. சம்பளம் வேற பத்தலைன்னு லஞ்சமா வேற கொஞ்சம் வாங்கிக்கிறாங்க. இந்த சம்பளமும் பத்தலைன்னு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயோ பத்து லட்சம் ரூபாயோ கட்டி வேலையை வாங்கிட்டு மழை காலத்துல அவங்களுக்கு சம்பளம் குறையுதா? கவர்மெண்ட் குறைக்குதா?
இல்லைங்களே, எப்படிங்க குறைக்க முடியும்? அது கவர்மெண்ட் ஜாப் இல்லைங்க.
கவர்மெண்ட் சாப்பிட்னா குறைக்கணும். அப்ப விவசாயி நாட்டு மக்களுக்கே, என்னைய மாதிரி ஒரு விவசாயி இல்லை,
ஏன் அதான் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கோம்லங்க, நாட்டின் முதுகெலும்புங்க நீங்கள். அப்புறம் என்னங்க
நாட்டின் முதல்வங்கிற பட்டம் எங்களுக்கு தேவையில்லை. அந்த விவசாயிக்கு என்ன கொடுத்துருக்கங்கிறதா முக்கியம். பட்டம் வந்து யாருக்கும் கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே பட்டம். பட்டத்தை கொடுத்துப்புட்டு பரதேசியா விட்டுட்டு போறதுக்கு பேர் பட்டம் கிடையாது. உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு விவசாயியால இவ்வளவு எங்களால பண்ண முடியாது. ஒவ்வொரு விவசாயியும் பண்ணக்கூடிய செயல் இது. என்ன செயல்?
விவசாயம் பண்ணுறீங்க?
விவசாயம் பண்றதல்ல, விவசாயம் பண்ண தெரியணும். ஒரு கவர்மெண்ட் சர்வர்கிட்ட போய் ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்து அதோட பலனை அனுபவிக்க சொல்லு.
அவர் எப்படிங்க அனுப்பிப்பார்? என்ன அவர்
அதை சொல்லணும். விவசாயியோட நிலைமையை ஈஸியா புரிஞ்சுக்கிட்ட நீங்க நீங்க என்ன பண்றீங்க? ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர், அவர் வந்து பிளாட் வாங்குறாரு, வீடு கட்டுறாரு, பத்தல மேமாடி கட்டுறாங்க, இந்த வேலையை எல்லா வேலையும் பாக்குறாங்க. நாங்க வந்து அவங்க லஞ்சம் வாங்குறத பாக்குறது இல்லை. சில சிலலாம் சில பேர் அதைத்தானே பண்றாங்க. இப்ப நாள பாத்துருக்குறீங்களா என்னென்ன வேலை நடக்குது நாட்டுல, என்னென்ன அட்டுழியம் நடக்குது, என்னென்ன அநியாயம் நடக்குது.
சில ஏங்க இப்படிலாம் இப்போ இப்படிலாம் பொதுவாக சொல்லாதீங்க.
ஒரு பொறுப்புன்னு வந்த ஒருபாடு பொறுப்பற்ற செயலை
யார் அது மாதிரி வாங்குறான்ற மாதிரி ஒரு சிலர்னா சிலரை சொல்லுங்க. பொதுவாக சொன்னீங்கன்னா அதில் கோவப்பட்டுற போகிறாங்க.
பொதுவான நாட்டுல வந்து எண்பது சதவீதமே அப்படித்தான் இருக்கு.
நாட்டில் வந்து எண்பது சதவீத கவர்மெண்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட்கள் அப்படித்தான். யாருமே நேர்மையான முறையில் யாருமே இல்லை. நேர்மையை கடைபிடிச்சா எல்லாமே நம்ம நாடு எங்கேயோ போயிருக்கும்.
அது எப்போ போயிருக்குங்க.
ஏன்னா நமக்குன்னு தேவை என்ன அதை மட்டும் பயன்படுத்துறது இல்லை, நமக்குன்னு கவர்மெண்ட் என்ன கொடுக்கும் இலவசமா, அப்படித்தான் மக்களே எதிர்பார்க்குது. விவசாயிக்குன்னு இதுவரையிலும் யாரும் எதுவுமே பண்ணினதே கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடும்போது கடன் தள்ளுபடி, வேற சலுகை எதுவும் கிடையாது.
தள்ளுபடி.
சோப்பு விலை ஏறி போச்சு, சீப்பு விலை ஏறிடுச்சு, பவுடர் விலை ஏறி போச்சு.
ஏறி போச்சு. ஏறிடுச்சு. ஆமாங்க.
ஒரு சோப்பு விலை பதினாறு ரூபாயா இருந்துச்சு மூணு வருஷத்துக்கு முன்னால, இப்ப இருபத்தி ஏழு ரூபாயா இருக்கு அந்த உப்பு சோப்பு விலை.
இப்போ அது ஆமாங்க. ஆமாங்க.
குளிக்கிற சோப்பு விலை இருபத்தி ஏழு ரூபாயா இருந்துச்சு, இன்னைய நிலைமைக்கு நாற்பது ரூபாயா இருக்கு.
இருபத்தி ஏழு ரூபா.
கேட்டோம்னா கவர்மெண்ட் அவ்வளோ சலுகை தரும்போது இந்த காசு ஏத்தாமையா இருப்பாங்கன்னு அவங்க சொல்றாங்க ஈஸியா. ஒரு நெல் மூட்டைக்கு விலை எவ்வளோ ஏறிது, ஒரு சோள மூட்டைக்கு விலை என்ன ஏறிது, அந்த விலை ஏன் ஏறல?
ஏறலைங்க. ஏறலைங்க. அது எப்படிங்க ஏற்றுவாங்க?
நீ சோப்பு விலையும் சீப்பு விலையும் பார்க்கும்போது இந்த விலை ஏறி இருக்கணும்ல.
ஆமாங்க.
அப்போ விவசாயி இப்படி தான் வயக்காட்டில் உட்காந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரலையுமே. அது மக்களுக்கு புரியாதா? இல்லை கவர்மெண்ட்ல இருக்கவனுக்கு தெரியாதா? யாருக்குமே புரியாதா?
அது எப்படிங்க தெரியும்? நீங்கள் ஓட்டு போடும்போது யோசிச்சிருக்கணுங்க.
ஒரு கவர்மெண்ட் சர்வே சர்வெண்டா இருக்கிறவங்களுக்கு இருநூத்தி இருபது நாளுக்குள்ளதான் வேலையே ஒரு வாத்தியாருக்குன்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் ஓட்டு போட்டீங்க.
மிச்சம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளையில எத்தனை நாள் வந்து ஃப்ரீயா சும்மா இருக்காங்க? இருநூத்தி இருபது நாள் போச்சுன்னா இதுல ஒரு எண்பது, அதுல ஒரு அறுபது கணக்கு பண்ணா நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது நாள் சும்மா இருக்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்காம வேலை வைப்பாங்களா? நான் வேலைக்கு போகல, எனக்கு சம்பளம் வேணான்றாங்களா?
எப்படிங்க சொல்லுவாங்க?
இது ஒரு விவசாயி ஒரு ஏக்கர்ல நெல்லு நடுனான், விளைஞ்சிருச்சு.
நட்டுட்டாங்க.
மழை பெஞ்சா
விளைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. வீணாக போயிடுச்சுங்க.
முப்பதாயிரம் நட்டம் தானே.
நட்டம்தாங்க.
அதை காசு யாரு தருவா?
யார் தருவாங்க?
ஒரு போட்ட தலையில இவன் தலையில வச்சுட்டு போக வேண்டியதானே.
நட்டம். அவ்வளோதாங்க.
இருக்கிறவன்ட்ட வாங்கிட்டு போவோம். ஒண்ணு தெளிஞ்சா எனக்கு என்ன, அவ்வளவுதானே.
அவ்வளோதாங்க.
ஒரு விவசாயி என்னைய மாதிரி ஒரு ஆயிரம் விவசாயி கழிஞ்சிருக்கான், ஒரு லட்சம் விவசாயி கழிஞ்சிருக்கான் தமிழ்நாட்டுல. அதை பத்தி யாராவது புரிஞ்சிருப்பாங்களா?
அது யார் புரிஞ்சுக்க?
ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற ஆளுகளை போலதானே நம்ம விவசாயியும் அந்த மாதிரி ஒரு ஆசைப்படுவான். ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நான் பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணும், இன்னொரு பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணும், ஐயோ நம்ம வீட்டுல ரெண்டு பயலுக இருக்கிறாங்க, அவனை ஒரு காலேஜ் வரையுமா படிக்க வைக்கணும் அப்படின்னா பன்னெண்டாவது தாண்ட வைக்கிறது பெரும்பாடா இருக்குது.
ஆமாங்க.
இப்ப கடன் வாங்கணும், அந்த கடனை கட்ட முடியாது.
இந்த காலத்தில் அப்படிதாங்க இருக்குது. ஆமாங்க. ஒரு
மேலபடி அவனுக்கு கடன் வாங்கிட்டு இன்னொரு இடத்துல கடன் வாங்கணும். நம்ம செயின் போட முடியுதா?
நம்ம எப்படிங்க போட முடியும்? நம்ம தான் விவசாயத்தில் என்னங்க லாபம் வருது?
இல்லை ஒரு ஒரு பயல்களை பெற்று இருபது வயசுலையும் வளர்த்து பன்னெண்டாவது தாண்ட முடியாம பதினெட்டு வயசு வரலையும் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விவசாயத்தில் போடுறது எப்படிங்க வரும்?
பதினெட்டு வயசு வரலையும் கட்டாயமா பிள்ளைக படிக்கணும்.
படிக்கணும்.
கவர்மெண்ட்ல தானே கொண்டாந்து விடுறேன்னு அவங்க சொல்றாங்க. அந்த கவர்மெண்ட்ல படிக்க வைக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு ரொம்ப சிரமம்.
இதை பண்ணணும், அதை பண்ணணும், நோட்டை வாங்கணும், புஸ்தகம் வாங்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும்னா அவ்வளோ சிரமம்.
ஏங்க அதான் நோட்டு புக்கெலாம் ஸ்கூலில் கொடுக்குறாங்களேங்க, அப்புறம் என்னங்க படிக்க வைக்கிறதுனுங்க.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு அஞ்சாவது வரலையும் கொடுத்து அனுப்புறதுக்கு உள்ளூர்ல பள்ளிக்கூடம் இருக்கு.
சரிங்க.
அஞ்சாவதை தாண்டி அங்கே போறதுக்கு ஆபீசர் வேலைக்கு போறது மாதிரி அவன் போகணுங்கிறான் இப்பவே.
ஆ.
அப்படிங்கிற பயல்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி அனுப்பணும்.
ஆமாங்க.
காலையில ஐம்பது ரூபா காசாவது கையில வச்சிருக்கணும். ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அந்த ஐம்பது ரூபா காசு விவசாயம் பண்றவன்ட்ட இருக்குமா டெய்லி?
ம். டெய்லி எப்படிங்க இருக்கும்? நெல் மூட்டை சோளம் விற்றா தாங்க இருக்கும்.
அப்படியே லோக்கல்ல பன்னெண்டாவது வரலையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்குதுன்னா காலேஜ் போற பிள்ளைகளுக்கு நம்ம எவ்வளவு கொடுக்கணும்?
ஆ.
மற்ற பிள்ளைகளை மாதிரி நம்மளும் செலவு பண்ணணும்னு அவன் நினைப்பானா நினைக்க மாட்டானா?
நினைப்பாங்க.
அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பள்ளிக்கூடத்தை விட்டு நின்றான்னு தான் சொல்ல முடியும். பள்ளிக்கூடத்தை விட்டு நின்றான்னு என்ன பண்ண முடியும்? பதினெட்டு வயசுல ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், முந்நூறுரூவாய்க்கோ நானூறுரூவாய்க்கோ போகணும்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ எங்கே நான் அடுத்தவன மாதிரி முன்னேறுறது? சில பேர் டிவிலையும் அதுலேயும் பேசிக்கிறது, அம்மா சொல்லுங்க, நான் விவசாயியா இருந்து பெத்தெடுத்து இவர் விவசாயம் பண்ணினாரு, நான் உள்ள காலேஜுக்கு போயிடுச்சு, கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல கலெக்டரா இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மாங்க. அது ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்து சொல்ல சொல்றது. மனிதர்களுக்கு மனச்சாட்சிங்கிறது எல்லாமே இழந்தாச்சு.
இழந்தாச்சு.
ஆமா, மனிதர்கள் வந்து மனச்சாட்சி, இவன் எப்படி போனா நமக்கு என்ன, நாம நல்லா இருந்தா போதும் அப்படித்தான் நினைக்கிறான் எல்லாருமே.
நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அப்படிதாங்க சொல்கிறீங்க.
ஐயோ பாவம், ஒரு விவசாயம் பண்ண அவன் ஆடு மாடு வச்சிருக்கான், அவனுக்குன்னு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமாங்க.
அவன் ஒரு விவசாயி இல்லைன்னா ஒருத்தனுக்கு சோறு கிடையாது.
ஆமாங்க.
நாட்டுல உழைச்சு தின்பவன் ஒரு கோடி, ஏச்சு தின்பவன் ஏழு கோடின்னு ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்கு தெரியுங்களா?
இல்லைங்க, நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லைங்க.
ஆஹ் இந்த பழமொழியெல்லாம் நீங்க புரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட்.
நான் இதோட தெரிஞ்சுக்கிறேங்க.
உழைச்சு தின்பவன் ஒரு கோடி, ஏச்சு தின்பவன் ஏழு கோடி அப்படின்னு இருக்கான். வாங்கி திங்கிறது மட்டுமே ஒரு பொழப்பு இல்லைங்க. இப்பவும் நீங்க ஒரு வசதியான வீட்டுல கூட புலந்துருக்கலாம், வளர்ந்துருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். நீங்க உங்களோட தேவையை வந்து ஏன்னா உனக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மூட்டை, ஒரு வருஷத்துக்கு பத்து மூட்டை நெல் தேவைப்படுமா உங்க குடும்பத்துக்கு?
தேவையா சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு
தேவைப்படுமா? அப்போனா நீங்க பத்து மூட்டை நெல்லை நீங்க உழைச்சு சாப்பிட்டு பாருங்க, உழைச்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரு கவர்மெண்ட் அதிகாரியா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாம் உழைச்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த பத்து மூட்டை நெல் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள என்னென்ன சிரமம் இருக்கு, எவ்வளவு செலவாகுது, இதெல்லாம் என்னென்ன. அந்த காய்கறி ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு போயிடலாம், அது ஈஸி, அது எல்லாருமே வாங்கிட்டு போயிடலாம். ஆனா அந்த நாற்பது ரூபாய்க்கு அந்த காய்கறியில எவ்வளவு சொத்தை வருது, அதுக்கு மருந்து அடிக்கிறது, என்ன உரம் கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற கஷ்டம் என்ன தெரியும்? அவன் காடு பூராமே அறுத்தானா கூட அரை ஏக்கர்ல நாற்பது கிலோ காய் நல்ல காய் கொண்டு வர முடியாது கத்திரிக்காய். அவன் கொண்டு போய் என்ன பண்ண போறான், நான் ஒரு முப்பது ரூபாய்க்கே கொண்டு போய் போடுறான், நான் நாற்பது கிலோ சேர்த்து எவ்வளவு கொண்டு வர முடியும்? அஞ்சு நாளைக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வித்தா என்ன கிடைச்சிரும் சொல்லுங்க? சும்மா நீங்க ஒரு மண்டைய மண்டைய ஆடிட்டு இருந்தா நீங்க ஒரு பெரிய இடத்து பிள்ளைய கூட இருக்கலாம், இது தெரியணும்ல எங்களுக்கு.
இருக்கலாம். ஏங்க இதெல்லாம் வந்து நான் எப்படிங்க சொல்கிறது?
நீங்க கேள்வி கேட்டானா சரியா கேள்வி கேட்கணும். அப்புறம் பதில் சொன்ன கே ஒரு கேள்விக்கு பதில் சொல்றோம்னா நீங்க சொல்லணும்ல ஏதாவது.
நீங்கள் சொல்கிறீங்க, பதில் வந்து கேள்வி வந்து நிறையா
என்னைய யோசிக்க வைக்கிற மாதிரி இல்லை.
யோசிக்க வைக்கிற மாதிரி தாங்க இருக்கு எங்களை.
யோசிச்சாலும் அதுக்கு மறுகேள்வி கேளுங்க, நான் ஏதாவது பதில் சொல்றேன், என்னால தெரிஞ்ச பதில சொல்றேன்.
அதெல்லாம் அதெல்லாம் சரிங்க. சரி, இப்போ ஒரு ஏக்கரில் நெல் நட்டிங்கன்னா ஒரு மூட்டை எவ்வளோ எடுப்பீங்க நீங்கள்?
எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆ சரி, ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை எடுப்பீங்க?
முப்பது மூட்டை எடுக்கலாம்.
இதே
அதிகபட்சம் வேலை முப்பத்தஞ்சு மூட்டை நெல் எடுக்கலாம்.
சரி, மழை கிழையில ஏதாவது நாசமாக போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மழை கிழ பெஞ்சு
மழைகளில நாசமா போச்சுன்னா தான் முப்பத்தாயிரம் நட்டங்கிறேன்னு சொல்றேன். நெல்லு நட்டம்னு சொல்லல, நான் போட்ட முதலே நட்டங்கிறேன்.
இல்லை நெல் அப்படி மழை பெஞ்சிச்சு அறுக்கிற டயத்தில் அப்படின்னா எத்தனை மூட்டை எடுப்பீங்க?
அது முளைச்சிருப்பா, வீணா போயிடும்.
ஆ
மழையில படுத்துரும், படுத்தவனே முளைச்சிரும். முளைச்சவனே அது கூலம் கூட ஆகாது நமக்கு, கூலம் கூட மாடு திங்காது. அப்ப இதை போய் எவன்டா என் நெல்லு முளைச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாங்க.
அது முளைக்காம இருக்கேன் சிரிச்சுட்டு போவான், முளைச்சு போச்சா ஒண்ணுது அப்படின்ட்டு போவான். இதை டிவிலையும் செல்லுலையும் பாக்குற ஆளுக முளைச்சு போச்சான் அவனுக்கு அப்படிதான் போவாங்க. அட பாவமே முளைச்சு போச்சான் அவனோட பாவம். ஒரு விவசாயிக்கு முப்பத்தாயிரம் நட்டம்னு யாராவது இறக்கப்பட்டிருப்பாங்களா ஒரு ஆளு?
யாரும் இறக்கப்பட மாட்டாங்க.
அப்படியாப்பட்ட ஆளுகளே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல என்ன கிடைச்சாலும் சரி இலவசமா கிடைக்கும்.
கண்டிப்பாக.
ஆமா, எந்த விலைவாசியும் ஏறக்கூடாது, அவன் கொடுக்கறது மட்டும் நமக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம். ஒரு விவசாய யாரும் பெரிய மனுஷன்ல இருந்து, நான் சொல்றது வந்து பெரிய பெரிய பொறுப்புல இருக்கவங்கள இருந்து சின்ன சின்ன பணியில இருக்கவங்க வரலையும் யாருமே விவசாயி தமிழ்நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்றதுனால ஒழிஞ்சு அதுக்கு மரியாதையே கிடையாது. அதான் நான் சொல்லுவேன், நான் அனுபவிச்சிருக்கேன். விவசாயத்துக்கு எந்த முக்கியத்துவம் யாரும் கொடுக்கறது கிடையாது. விவசாயத்துக்கு இன்ன சலுகை தான் கிடையாது. இன்னதுதான் பண்ணிட்ட ஒன்னே தான், நீ ஒரு விவசாயி இல்லைன்னா இன்னொரு விவசாயி இருக்கிறான், அவன் கொடுப்பான் எனக்கு அப்படின்னு தான் போறாங்க.
விவசாயி எல்லாரும் பொதுவாக சேரணுங்க. எல்லாம் மொத்தமாக நீங்கள் யாருமே சேர மாட்டீங்க.
விவசாயி என்னைக்கும் பொதுவா சேர்க்கவும் முடியாது. அவன் பொதுவா ஒரு சங்கத்தை சேர்த்துட்டு ஏதாவது போராட்டம் பண்ணான்னு வச்சுக்க, இந்த கவர்மெண்ட்டுங்கிறது ரெண்டுமே விடாது. இவன் போட்டுட்டு போராட்டம் பண்ணானா வாத்தியார்களையே சமாளிக்க முடியல. அப்புறம் பார்த்தானா அங்கிட்டு ஒரு சங்கம் வச்சிருக்கான், அவனை சமாளிக்க முடியல.
ஆமாங்க, அங்கே பத்து விவசாயி இங்கே பத்து விவசாயினா அப்படியே எல்லாம் சமாளிச்சிடறாங்க ஈஸியாக.
அப்படி
எல்லா விவசாயம் இல்லைங்க, எல்லா விவசாயியும் ஒன்று சேர்ந்து நீங்களாம் ஒன்றா சேர்ந்து விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னா
முடியவே முடியாது. நான் ஒரு விவசாயி அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணணும். கவர்மெண்ட் அதுக்கான சலுகையை கொடுக்கணும்.
அது எப்படிங்க கொடுப்பாங்க? அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா ஏழு கோடி பேர்த்துக்கு என்னங்க பண்ணுறது?
அப்படிதான் பண்ணணும்.
நீங்கள் சொன்ன நீங்கள் சொல்கிறதுக்கே வரேங்க.
ஏழு கோடி பேருமே விவசாயம் பண்ணலையே. நான் சொல்றதை நீங்க கேளுங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க.
உங்களுக்கு விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா?
எனக்கு விவசாயம் பற்றி தெரியாதுங்க.
கேட்டா கேள்வி கேட்டா கரெக்டா கேளுங்க, இல்லைன்னா கேட்கக்கூடாது.
ம்
ஏழு கோடி பேர் நம்ம நாட்டுல எட்டு கோடி பேர் ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அதுல ஓட்டு எத்தனை பேர் போடுறாங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
எத்தனை பேருங்க போகிறாங்க?
ஆ, நாலு கோடி பேர் ஓட்டு போடல.
நமக்கு தெரியாதுங்க, அப்படியே சொல்லுங்கள். நாலு கோடி பேர் ஓட்டு போடல.
படிச்சவன் தான் அத்தனை பேரும் போடல ஓட்டு. அப்ப படிக்காம ஓட்டு போட போற முட்டாப்பலா?
படிச்சவன் தான் ஓட்டு போடல, நாலு கோடி பேர்.
ஆ.
என்ன இன்னும் படிக்காதவன் இருக்கிறவன் எக்கச்சக்க பேர் ஓட்டு போட்டிருக்கான். படிச்சவங்க எல்லாம் போட்டிருப்பாங்க ஓட்டு. அப்ப பகுதிக்கு பகுதி மட்டும் ரெக்கார்ட் ஆக வேண்டிய காரணம் என்ன?
சரிங்க. நம்
மெட்ராஸ்ல ஐம்பத்தி மூணு சதவீத ஓட்டு ரெக்கார்ட் ஆக வேண்டிய காரணம் என்ன? ஏன் மெட்ராஸ்ல நூறு சதவீதம் ஓட்டு போடக்கூடாதா? அங்க இருக்கிறவங்க பூரா முட்டாளா? இல்ல படிச்சவன் ஓட்டு போட்டு படிக்காதவன போடாம விட்டாங்க? படிக்காதவன் கைக்கு தாங்க போகுது காசு.
சரிங்க.
ஐநூறு ஐநூறு கொடுக்க வேண்டியது தெரியுதா? சொல்றதை ஈன்னு கேளுங்க, கேட்க தெரிஞ்சா கேளுங்க, இல்லைன்னா விடுங்க.
சொல்லுங்க.
பேட்டியை முடிச்சு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்றேன்ட்டு விட்டு நிப்பாட்டிட்டு போயிருந்தா சும்மா இந்த மாதிரி கே கேள்வி எல்லாம் குண்டக்க மண்டா கேட்டுட்டு இருக்கக்கூடாது.
சரிங்க. இத விடுங்க. நம்ம வேற இது போலாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாததுங்க. இதெல்லாம் நாளைக்கு பின்னாடி பிரச்சனை வந்துச்சுனாங்க நம்ம சமாளிக்க முடியாதுங்க.
என்ன பிரச்சனை வந்துன்னா அந்த பிரச்சனைலாம் எல்லாத்தையுமே கேட்டுக்கணும்ப்பா. அப்புறம் படிச்சுட்டேன் பெரிய ஆள் ஆகிட்டேன், எனக்கு மரியாதை இல்லை உனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்றது என்னன்னா மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கணும் ஒருத்தன்.
ஏங்க
மக்கள் மக்களுங்கிறவன் நான் மட்டும் அல்ல, மக்கள் மக்களுங்கிறவன் இங்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற எட்டு கோடி ஓட்டு போடுற மக்களும் மக்கள் தான்.
சரிங்க. நான் உங்கள்ட்ட கேட்க வரேங்க.
சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் அங்க வர சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் மக்கள் தான்.
மக்கள் தாங்க.
அது ஒரு உயிரினம்.
ஆமாங்க.
அந்த உயிரினத்துக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனா வருங்காலம் நல்ல பிள்ளைகளா வளரணும்னு சொல்லிவிட்டு தான் இப்ப பதினேழு வயசு வரலையும் நினைக்குதுங்க.
சரிங்க. சரிங்க.
எப்படி பதினேழு வயசு வரலையும் நல்ல பிள்ளைகளா தான் வளரணும்.
ஆமாங்க.
நான் நாட்டுக்கு சேவை செய்வேன், என்னை மாதிரி சேவை செய்ய யாராலும் முடியாதுன்னு எத்தனை பிள்ளைக சொல்லிட்டு என் கண்ணுக்கு முன்னாலேயே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே சொல்லியிருக்குதுங்க. இது வரலையும் யாரு சேவை செய்வா?
யாருங்க செய்வாங்க? அவங்களுக்கு கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. எப்படி உங்களுக்கு சேவை செய்வாங்க?
ஏன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஏங்க ஆசைகள் வந்து அதிகமாயிட்டே போகுதுங்க.
ஏன்னா அவங்க அவங்க வந்து படிச்ச அந்த வேலை வாங்குறதுக்கே ஒரு அமௌண்ட் செலவு பண்றாங்க.
ஆமாங்க.
அதுக்குன்னு வரி கட்டு, இதை கட்டு, லஞ்சம் கட்டி, அதை கட்டி, இதை கட்டின்னு படிப்புக்கே ஒரு அமௌண்ட்டு செலவு. அப்புறம் அந்த வேலையை வாங்குறதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு, அதை வட்டி முதல்ல அவங்க எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஒரு உணர்வுகளை புரிஞ்சுக்க யாராலும் முடியாது. உண்மையான உணர்வும் உண்மை விலகு உண்மையை தெரிஞ்சு இது என்ன பண்ணாங்கன்னா எல்லா பேரும் மனிதர்களாகவே இருக்கணும், மனிதர்களாகவே பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு சலுகை தர்றது மாதிரி விவசாயிகளுக்குன்னு ஒரு சலுகையை தரணும். விவசாயிகளுக்குன்னு ஒரு சலுகை இருந்தால் தான் அந்த விவசாயத்தை ஒரு மேம்பாடு பண்ண முடியும்.
அத
அதுக்காண்டி கவர்மெண்ட் வந்து என் காட்டுக்கு கொடை பிடிக்காது. மழை பெய்யுதுன்னு கொடையா பிடிக்க சொன்னாங்க, கொடையெல்லாம் பிடிக்காது. இப்படி ஒரு விவசாயி நிலைமை இப்படி இருக்கு, கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களோட நிலைமை இப்படி இருக்குன்னு தான் நான் விலாவாரியா சொல்ல வந்தேன் ஒழிஞ்சு என் காட்டுக்கு வந்து கொடை பிடிங்க நீங்க மழை பெய்யும் போது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் கவர்மெண்ட் வந்து கொடை பிடிக்குமா அப்படிலாம் நீங்க கேட்கலாம். கொடையெல்லாம் பிடிக்காது. சலுகை வந்து அந்த சைட்ல இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன ஆசை இருக்குமோ அதே ஆசை இவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆசை இருக்குன்னா எங்களுக்கு இவ்வளோன்னு பெரிய ஆசையாவது இருக்கும்ல.
இருக்குங்க. இருக்கும். கண்டிப்பா இருக்கும்.
அந்த ஆசையை வந்து நிறைவேற்ற முடியாது யாரால. எங்களால நிறைவேற்ற முடியுதா? ஆடு வளர்த்தவன் ஆடு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கான், இன்னும் முன்னுக்கு போகவே இல்லை.
முடியாது. போகல.
அவன் ஒரு மோல்டு வீட்டுக்கு போயிருக்கானா, இந்த கவர்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுதா வந்து இன்னும் கொடுக்கல.
ஆமாங்க.
அவன் இப்ப கூரைக்கு பதிலாக சீட்டியை போட்டுக்கிட்டு தான் தங்கியிருக்கான்.
ஆமாங்க. முக்காவாசி விவசாயத்துக்காரங்கள பார்த்துருக்கேங்க.
ஒரு ஆஸ்பரா சீட்டுக்குள்ள ஒரு ஆஸ்பரா சீட்டுக்குள்ள ஒரு கவர்மெண்ட் அதிகாரி இந்த ஆஸ்பரா சீட்டுக்குள்ள குடியிருந்தாருன்னு சொல்ல சொல்லு, யாரையாவது சொல்ல சொல்லுங்க.
யாரும் இல்லைங்க.
ஏன்னா அவங்க வசதிக்கு தக்கவாறு எதையோ வாங்கி மோல்டு தான் போடுறாங்க, பெரிய வீடா கட்டிக்கிறாங்க.
ஆமாங்க, எனக்கு அப்படியும் இன்னும் டவுட்டு தாங்க. இன்னமும் அப்படியும் டவுட்டு தாங்க.
ம்
பாதி முக்கால்வாசி பேத்துக்கு மேலே விவசாயம் பண்ணுறவங்க ஏங்க ஆஸ்பா சிட்டி ஓட்டு வீட்டில் கூரை வீட்டிலே இருக்காங்க?
அதனாலலாம் அதுக்கு மேல ஒன்றும் போக முடியாது தம்பி, அதுக்கு மேல அவன் வளர முடியாது.
ம்.
என்னதான் இப்ப நீ சொன்ன மாதிரி தான் முப்பது மூட்டை நெல் விளையும், முப்பத்தஞ்சு மூட்டை இதான் போயிடும் திடீர்னு. அது அப்புறம் இருந்தாலும் நில காய விட்டு அறுத்தான்னு வச்சுக்க, அதுல அஞ்சாறு மூட்டை கிடைக்கும். அந்த அஞ்சாறு மூட்டையும் அசுவனாத்த அடிக்கும். அந்த அசுவனாத்த அடிச்சதை அவனும் வாங்க மாட்டான். அப்புறம் இவன் விவச்சு தின்னுக்கிட்டு இருப்பான். அப்புறம் மாட்டுக்கு தவிடு போடு அள்ளி போட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மாடு அரை லிட்டரு அரை லிட்டரு பத்து லிட்டரு பால் கிடைக்கும். அதுல படிச்சவங்களுக்கு பால் வேற கறந்து ஊற்றணும். ஏன்னா அவங்களுக்கு வாங்கி தானே சாப்பிட்டு பழக்கம், வாங்கி தானே சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
அப்புறம் அவங்களுக்கு வேற உணவு உற்பத்தி நாங்கள் தானே பண்ணணும்.
ம்.
இதே இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணணும்ல. இந்த இப்போ சோளம் நட்டோம் ஒரு ஏக்கர் ஒழுங்கா விளைஞ்சிருந்தா பத்து மூட்டை விளைஞ்சிருக்கும்.
எதுங்க?
இருபத்தையாயிரம் ரூபா.
ஏனுங்க இந்த தோட்டத்துலயாங்க?
ஆமா,
சரி இருங்க, அப்படியே பார்த்துருவோமுங்க. இது எத்தனை ஏக்கர்லங்க நட்டீங்க?
ஒரு ஏக்கர் இருபது சென்டில் நட்டுருக்கான்.
ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுலங்க.
பன்னெண்டு மூட்டை, பத்து மூட்டையிலேருந்து பன்னெண்டு மூட்டை சோளம் வளர்ந்துருக்கு நல்லா.
ஆ.
இந்த மழையில நாலு மூட்டை தான் வந்துச்சு, எல்லாம் நாசமா போச்சு, நாசமா போச்சு.
நாலு மூட்டை. ம்.
சரி என்ன பண்ண முடியும், விட்டுரு.
ம்.
இருபத்தேழாயிரம் இருபத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம் காட்டுக்கு.
ம்.
நாங்கள் நட்ட கூலி, தண்ணி அடைச்ச கூலி, அலைஞ்ச கூலி, போக்குவரத்து எல்லாத்தையும் இதுக்கு சேவை பண்ணிக்கிட்டு அலைஞ்ச செலவு பூரா நஷ்டமாக போச்சு.
போச்சு.
அதுக்காண்டி நம்ம என்ன சாவ முடியும்? சாவ முடியாது. அடுத்த கொடையை பார்க்கணும். அடுத்த கொடையிலையும் அதைத்தான் பண்ணேன். ஆனால் மழையில் நடனம், போக்குவரத்துன்னு எக்கச்சக்க ப்ராப்ளம் இருக்குது. அதை எடுத்து நல்ல பிள்ளையா கூட அடுத்த வாட்டி நெல் வரலாம், வராமையும் போகலாம். அதுக்காண்டி விட முடியாது. காடு சும்மா கிடைக்கு, இந்த டயத்தில் ஏதாவது ஒன்று போடுவோமா அப்படின்ட்டு போடணும்.
விட முடியாது.
ஏதாவது ஒன்று கிடைக்குமா?
விவசாயியின் நீங்கள்.
கிடைக்காது. விவசாயத்தில் லாபம் கிடைக்கவே கிடைக்காது. விவசாயத்தில் ஒன்றுமே உழுதவன் கணக்கு பார்த்தா உழவு கூலி மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மிஞ்சாது. அலையிற கூலி நஷ்டம்தான் வரும். ஒரு ஆளுக்கு சம்பளம் நானூறுரூவா வருது. விவசாய பணி செய்கிறவங்களுக்கு நானூறுரூவா சம்பளம் கட்டாயம் கொடுக்கணும் இன்னைய காலகட்டத்துக்கு.
ஆ.
நமக்கு நஷ்டமாச்சுங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு விட முடியாது. அவங்க வந்து கொத்தும் போதோ நடும் போதோ நம்ம கொடுத்து தான் ஆகணும். வீணாக போன கருதாக இருந்தாலும் அவங்க வந்து அறுத்தா நானூறுரூவா காசு கொடுத்து தான் ஆகணும். அது வீணாக போச்சுன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் ஓசுக்கா வந்தோம், நாங்கள் தானே, நீங்கள் தானே நட்டிங்க அருங்கம்மான்னு அறுப்பாங்களா அவங்க?
எப்படிங்க இருக்க முடியும்?
அறுக்க முடியாது. அவங்க செலவுக்கு காசு வச்சிருக்காங்க, அவங்க புள்ள குட்டிக்கு அவங்களுக்கு இருக்குது. அவங்க நம்ம தேவைக்காண்டி கூட்டி வரோம், அவங்க தான் அறுத்து தான் கொடுத்தாகணும். அப்படி பல சமாசாரம் இருக்குது விவசாயத்தில்.
சரிங்க. இப்போ இந்த சோளம் நட்டீங்க, நட்டதுலேருந்து உங்களுக்கு மட்டும் இப்போ மொத்தமாக இருபத்தேழாயிரம் மட்டும் தான் செலவாச்சா?
நாலு மாதம் ஆகுது.
நாலு மாதம் ஆகுது.
என்னோட சோளம் நாற்று போட்டிருக்கு, நாற்று கருகி போயிடுச்சு.
நாற்று போடு நாற்று கருகி போச்சு.
நாற்று வாங்கினதுலேருந்து இதுவரையிலும் இருபத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
இருபத்தையாயிரரூவா.
நான் அலைஞ்சது, போனது, வந்தது, எங்கள் வீட்டுக்காரங்க வேலை செஞ்சது, இதெல்லாம் எல்லாமே இருபத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
இருபத்தையாயிரரூவா.
இது பத்து மூட்டை வந்துச்சுன்னா ஒரு நாற்பது ரூபா தருமான்னு பார்த்தேன். இருபத்தாயிரம் போனால் பாஞ்சு ரூபா கிடைக்குமேன்னு. அப்போ கூட உனக்கு பத்து மூட்டை வந்தால் பாஞ்சாயிரம் லாபம்னு தான் நீங்கள் சொல்லலாம். ஆனால் பத்து மூட்டை வந்துருந்தா நாங்கள் அலைஞ்ச கூலி தான் அதில் இருந்திருக்கோம், மிச்சமெல்லாம் என்ன கிடந்திருக்காது.
ஆமாங்க.
இப்போ என்ன ஆயிடுச்சு, அலைஞ்ச கூலியும் போச்சு. எப்படி நாங்கள் அலைஞ்சதும் போச்சு, இருபத்தாயிரம் நஷ்டமாக போச்சு.
இப்போ அதுக்காண்டி சோர்ந்து போக முடியாது, வேற வழி இல்லை.
ஆமாங்க.
அடுத்த கோடைக்கு இப்போ தயாராகணும். அடுத்த கோடைக்கு தயாராகணும்னா இப்போ எதுவுமே நாங்கள் நடாட்டியும் பரவாயில்ல. அடுத்தது வயல் நாள் வந்துடும். வயல் பூரா தண்ணி கிடக்கும், எல்லா பேரும் வயல் அடிப்பான்.
அதுதான்.
நம்ம சும்மா போட முடியுமா? இதுக்கு போய் ஒரு முப்பதாயிரம் கடன் வாங்கணும் வெளியில்.
எப்படி முடியும்?
இந்த முப்பதாயிரம் ரூபா காசை கட்டுறதுக்காக வேண்டி தர்றேன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் பொழப்பு போயிட்டு இருக்குது. இப்போ மேலே ஏதாவது கேட்கறதானா கேளு தம்பி.
சரிங்க. இப்போ இவ்வளோ இது நட்டமாகி போச்சுன்றீங்க, போட்ட முதல் வரலன்றீங்க, அதுவும் கடன் வாங்கி தானே போட்டிருப்பீங்க.
கடன் வாங்குகிறோம், இல்லைனாலும் ஆட்டுக்குட்டியை விற்றுருப்போம், ஒரு மாட்டை விற்றுருப்போம், ஒரு இதில் ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். நஷ்டம் நஷ்டம் தான் தம்பி.
சரி, அந்த நஷ்டத்தை எப்படி இப்போ ஈடு கட்டுவீங்கன்னு நான் உங்கள்ட்ட கேட்குறேன்.
நஷ்டத்தை மறுபடியும் இப்படி தான் வாங்க வேண்டியதான், கட்ட வேண்டியதான், ஏதாவது பார்க்க வேண்டியதான். அப்புறம் ஆட்டுக்குட்டி ஏதாவது ஒரு அஞ்சாறு குட்டி இருக்குது, அதில் ஒன்றை பிடிச்சி விற்றுற வேண்டியதான், ரெண்டை விற்றுற வேண்டியதான் பிடிச்சி. அப்புறம் அவனுக்கு வட்டி காசு கட்டிட்டு கொஞ்சம் பொறுமையாக இரு, கொடுத்துடலாம் பொறுமையாக இரு அப்படிங்க வேண்டியதான். இப்படியுமே தடவி தடவை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அது லட்சக்கடன் ஆயிரும்.
சரி, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு என்ன தான் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒன்றுமே பண்ண வேணாம். கவர்மெண்ட் இருக்கிற விலைவாசியெல்லாம் எதிரி எங்களை இப்படியே கோமனாண்டியே தான் விட போகுது. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் சொல்லிலாம் ஒன்றும் ஜெயிக்க போகிறதுலாம் ஒன்றும் கிடையாது.
சும்மா உங்களோட உங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு மட்டும் சொல்லுங்கள். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
எங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் எங்கள் எதிர்பார்ப்பை ஒரு ஆள் சொன்னால் மட்டுமே இங்கே ஒன்றும் பத்தாது.
அத்தனை பேர்த்துட்டையும் நான் போய் கேட்க முடியாதுங்க.
விவசாயிகளுக்குன்னு தனிப்பட்ட ஒரு சாமானியன் மனிதன்னு சொல்லலாம். சாமானிய மனிதங்கிறது விவசாயம் பண்ணுறவன் பண்ணாதவன் எல்லா பேருமே ஒரு சாமானிய மனிதன் தான். ஏழைகளாக இருக்கிறவன் பூராமே விவசாயம் பண்ணுறான் ஒருத்தன். விவசாய பணியில் இருக்கிறவனும் அங்கே தான் இருப்பான். எங்கே இருப்பான்?
பக்கத்தில்
அதுக்குள்ளேயே தான் இருப்பான். அவன் ஆஃபீஸ் வேலைக்கு போக போகிறது கிடையாது. அங்கே இருக்கிற ஒரு நார்மலான மக்கள் அவங்க. இதெல்லாம் ஒரு சாமானிய மனிதன். சாமானிய மனிதர்களுக்கு எது கொடுத்தாலும் எது சொன்னாலும் பிரயோசனம் கிடையாது. ஒரு
நீங்கள் நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. ஒருத்தர்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து நிறைய பேர் நம்ம பார்ப்பாங்க.
இது ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா விவசாயம் அப்படிங்கிறது வந்து நாட்டின் முதுகெலும்புங்கிற பட்டம் பத்தாது.
பத்தாது
விவசாயி அப்படிங்கிறவனுக்கு ஏதாவது கவர்மெண்ட் செய்யணும் உண்மையிலேயே.
செய்யணும். உங்களோட எதிர்பார்ப்பு இதாக இருக்குது. மொத்த விவசாயிகளும் சேர்த்து கேட்குறீங்க.
ஆமாம், இது கவர்மெண்டால என்ன செய்ய முடியுங்கிறத தான் யோசிக்கணும். நாம என்ன செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், என் காட்டில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அது கொடை பிடிக்காது கவர்மெண்ட், அதால் முடியாது.
பிடிக்காது. ஆமாம்,
அது எத்தனை காட்டில் கொடை பிடிக்கும்? தண்ணி இல்லை அப்படின்னா கேணி வெட்டாது.
வெட்டாதுங்க.
நம்ம தான் போர் போடணும். ஏதோ அதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
இதா விவசாயம் நாட்டில் முதல் நல்லா இருக்கிற விவசாயங்கிறது ஒரு நாட்டோட ஊக்குவிக்கணும். ஒரு கவர்மெண்ட் அதிகாரிகளை ஊக்குவிக்கிறீங்க, ஒரு போராட்டம் பண்ணணும்னா ஊக்குவிக்கிறீங்க. சம்பளம் பத்தலைன்னு போராட்டம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஒரு விவசாயி வந்து குறைஞ்சபட்சம் இவ்வளவு செலவு பண்ணி நஷ்டமாகுதுன்னு இதுக்குள்ளேயே நம்மளால் வாழ முடியும். வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறோம், சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறோம், உசுரோட தானே இருக்கான்.
இருக்கீங்க,
நாங்களும் ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகளை வச்சுருக்கிறோம்.
வச்சுருக்கீங்க.
நாங்களும் வச்சுக்கிட்டு அதுங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இல்லைன்னு சொல்ல முடியாது, கடனா உடனா. ஆனால் அதே கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் வேலை செய்கிறவங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு கம்மி சம்பளமே இல்லை.
இல்லை.
ஆனால் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு போராட்டம் பண்ணுறாங்க.
மாதம் இருபதாயிரம் வாங்குறோங்க.
நாங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் அவங்களும் சாப்பிட போறாங்க.
அதாவது நீங்கள் சொல்கிறது என்னன்னா இருபதாயிரம் மாதம் இருபதாயிரம் வாங்கலே கட்டுப்படி ஆகலன்றீங்க. நாங்கள் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கதே இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுக்கிறோம்.
கஷ்டப்பட்டு வீணா போற நாங்களே வந்து நாலு பிள்ளைகளுக்கு சாப்பாடு தான் போட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்க பிள்ளைகளை கான்வென்ட்ல படிக்கும், காசு கட்டி படிக்கும்.
ஆமாம்.
ஆனா எங்க பிள்ளைங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கே ரொம்ப சிரமம். அதான் அன்னாடு சொல்லிட்டேனே, ஒன்பது ரூபாயா அன்னாடு காலையில எழுந்திரிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது பத்து ரூபாயாவது காசு கொடுக்கணும். ஏன்னா மற்ற பிள்ளைங்க வாங்கி திங்கும்போது நம்ம பிள்ளை சும்மா இருக்கணும். அதுக்கு ஏதோ வெளியே நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறோம். இது மாதிரி தான் பொழப்பு போயிட்டு இருக்கு.
சரிங்க.
அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுக்கறது மாதிரி கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து அன்னாடு நீங்க இருபது ரூபா கொடுத்துட்டு போமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. கேள்வி அன்னாடு இருபது ரூபா கொடுக்க சொல்ல, ஒரு ஊக்குவிப்பு. விவசாயம்ங்கிறது என்னோட இது ஒரு ஏழை மக்களோட அடித்தட்டு மக்களோட ஒரு செயல்னே சொல்லலாம். இதை
சொல்லலாம். கண்டிப்பாக.
இதை வந்து ஒரு விவசாயி அப்படிங்கிறவன் அவனுக்கு மட்டுமே இது சாப்பாடு தயார் பண்ணக்கூடிய பொருள் அல்ல.
நாட்டுக்கே நீங்கள் தயாரிச்சு பண்ணி கொடுக்குறீங்கன்றதால உங்களை கேட்குறத.
ஏன்னா ஒரு கத்திரிக்காயே விளைய வைக்கிறான்னா சொத்த காயை தான் அவன் திம்பான், நல்ல காயை கொண்டு போய் கடையில போடுவான்.
ஆமாங்க.
ஏன் சொல்லு, நம்ம சொத்த காயை நம்ம சாப்பிட்டுக்கலாம், இதில் அரிஞ்சிட்டு இதுல சுத்தமானதை எடுத்துட்டு நமக்கு போட்டுக்க, மிச்ச தள்ளி மாட்டுக்கு போட்டுக்க, நல்ல காயா தான் கொண்டு போய் படிச்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறது. அது
படித்தவங்களுக்கு போனால் அதில் ஒரு பத்து ரூபா ஒரு அஞ்சு ரூபா வந்தால் நம்ம பிள்ளைங்களுக்கு ஆகுமேனு.
அஞ்சு ரூபா கிடைக்குமே, நம்ம ஒரு கிலோ காய் எடுத்துக்கிட்டோம்னா இருபது ரூபா போச்சே, அதை கொண்டு போனோம்னா பரவாயில்லண்ணா.
ஆமாங்க.
அங்க கமிஷன் மண்டிக்கு போய் பார்ப்பான். அவன் நூறு கிலோ காயை நீ கொண்டு போய் இங்க இருந்து போட்டின்னு வச்சுக்க, அஞ்சு கிலோ அவன் கழிப்பான்.
அஞ்சு கிலோ.
சொத்த சொத்தையா இருங்க, உங்களுக்கு தெரியாது ஒண்ணா, சொத்தையா போயிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அஞ்சு கிலோ கழிச்சுக்குவான்.
அது எதுக்குங்க கழிப்பாங்க? ஆ.
அவன் அந்த அஞ்சு கிலோவுக்கு அவன் காசு வாங்கிட்டு போயிடுவான். இங்கே அஞ்சு கிலோ போட்டுருவான். அவன் அதே மாதிரி பத்து பேர்த்திட்ட போட்டான்னு வச்சுக்க ஐம்பது கிலோ.
ஆமாங்க. ஐம்பது கிலோ ஆச்சு.
அது ஒரு இருபது பேர் வந்துட்டான் நூறு கிலோ. விவசாயம் பண்றவன அவனும் சரியா போயிட்டான். விவசாயம் பண்ணி இவன் நூறு கிலோ அறுத்துட்டு போறான்னா ஒரு ஒரு ஏக்கரையே பிடிச்சி அறுத்து அவன் நூறு கிலோ கொண்டு போவான். பணியாளர்களை வச்சு போக்குவரத்து எல்லாம் செஞ்சு அவன் ஒரு நூறு கிலோ இங்கிறது கொண்டு போறான்னா இவன் இதுல அஞ்சு அஞ்சு கிலோவா இருபது பேர்த்திட்ட ஏமாத்தி அவன் ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ண மாதிரி ஆயிடுறான். அவன் முன்னேறுவானா இவன் முன்னேறுவான்.
ஆமாங்க. அவன் தாங்க முன்னேறுவாங்க.
ஆஹ் அதை கேட்டா சொத்தை அப்படிங்கிற மாதிரி நம்ம அவன் அவன் அஞ்சு அஞ்சு கிலோ எடுத்து வச்சுக்கிட்டு அவன் இது பண்றது.
அவங்க அதை போய் அடித்து பேசிடுவாங்க அப்படிதான். ஆமாம்.
அவங்களுக்கு அது தொழில். அவன் ஒரு கடைய வச்சிருக்கிறாங்க, போறாங்க வர்றாங்க, அதை நம்ம கண்டுக்க முடியாது.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களுக்கும் அவங்க போக்குவரத்து செலவெல்லாம் இருக்கும்லங்க.
இல்லைன்னா ரெகுலரா வர்றான் மாப்பிள ஆஹ் அப்படி அப்படிம்பாங்க. என்ன ஐயா உன் கூட பெரிய தொல்லையா போச்சு, அங்கிருந்து கஷ்டப்பட்டு இடத்துல வந்து அஞ்சு கிலோ காயை வீணாக்கி விட்டியா ஐயா, இப்படி பண்ணிட்டியா ஐயா, சொத்தை இருக்கு மாப்பிள, உன் காய் சொத்துன்னு போன வாட்டி ரிட்டர்ன் வந்துருச்சு தெரியுமா உனக்கு, அதுக்கான அவனுக்கு காசு தராம இருந்தா அப்படிம்பா.
நீங்கள் நீங்கள் ஏன் ஒரே இடத்துல போடுங்க?
அப்ப நமக்கு ஐம்பது ரூபா ஆகுது.
மாற்றி மாற்றி போடுங்க. ஒவ்வொரு கடையாக டெஸ்ட் பண்ணி போடுங்க.
மாத்தி மாத்தி போட்டுட்டா எங்க கொண்டு போய் போடலாம்? இங்க இருந்து இங்க இருந்து காக்காட்ட இருக்கிற கடைக்கு ஃபுல்லா திருச்சி கொண்டு போகலாமா?
ஏன் எங்கே தோமலன்ற ஊர் இருக்குது, காவல் கிராமம் இருக்குது, கீழே ஊர் இருக்குது. அதில் ஏதாவது இடத்துல போடலாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு எல்லா கடையிலையுமே அஞ்சு ரூபாய் அஞ்சு அஞ்சு கிலோ எடுத்துட்டு தான் விடுவான். ஏன்னா அவன் விலையை வைக்கிறது நாமளா இருந்தாலும் உழைக்கிறது அவன் மாதிரி தான் எடுப்பான்.
எல்லா கடையிலுமே.
ஆமா, இது வந்து
சரிங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் அப்போ வந்து நூறுரூவான்னு நான் கேள்விப்பட்டேங்க.
ஆமா
அப்படின்னாக்க நீங்கள் அறுத்து கொடுக்குறது எவ்வளோ கொடுப்பீங்க?
அறுபது ரூபான்னு இன்னைய நிலைமைக்கு ஒரு ஏக்கரே சுத்தமா அறுத்து முப்பத்தஞ்சு கிலோ தான் அறுக்க முடியும்.
ஆ முப்பத்தஞ்சு கிலோ.
ஒரு ஏக்கரே அறுத்து முப்பத்தஞ்சு கிலோ.
ஆ.
காய் நல்ல காய், மிச்ச காய் சுத்த காய்.
சரிங்க.
காயில காய் வெள்ளைங்கிறான்.
தாத்தா
காய் வெள்ளையாம இருந்தாலும் இன்னைக்கு காய் கத்திரிக்காய் கிடைக்கல அப்படின்னு வச்சுக்க ஒரு பேச்சுக்கு முப்பத்தஞ்சு கிலோ.
கிடைக்கல. ஆ.
ஆனா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு விவசாயிக்கிட்ட இன்னைய ரேஞ்சு அறுபது ரூபா.
ஆ விவசாயிகிட்ட அறுபது ரூபா. ஆ.
கடைக்காரங்களுக்கு நூறு ரூபா.
கடையில் வாங்கினா நூறுரூவா.
நூறு ரூபா.
ம்.
அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு போகுது? விவசாயியோட அறுபது ரூபா தான்.
ஆமாம்.
இவன் காடு பூரா லாவி எடுத்து கொண்டு போய் அறுபது ரூபாய்க்கு போட்டு வர்றான்.
ஆமாம்.
முப்பத்தஞ்சு கிலோவை முப்பத்தஞ்சு கிலோ ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ. ஆ.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஆறு நாளைக்கு ஒருக்கா இருக்கலாம் காய், ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ.
இது வாங்கி விற்கிறவருக்கு எவ்வளவு ஆகும்? நூறு ரூபா.
நூறுரூவா.
இது அஞ்சு கை மாறும். ஒவ்வொருத்தனும் அஞ்சு ரூபா கிலோவுக்கு அஞ்சு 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 அஞ்சா மாறி ஆறாவது கைக்கு வரும்போது இது நூறுரூவாயா மாறிடுது.
நூறுரூவா மாறிடுது.
நம்மளுக்கு இப்படி காடு பூரா லாபம்னாலும் நமக்கு தேவை அவ்வளோதான். அவன் சம்பாதிக்கிறவனும் அவ்வளோதான் சம்பாதிப்பான். விவசாயம் இவன் பண்ணலை, இடைத்தரகர்கள் வாங்கி விற்கிறவன் இவன் தான் விவசாயம்.
விவசாயிகளோட லாபத்தை அவங்க தான் எடுக்கிறான்றீங்க.
எல்லாமே அவங்க தான். இடையில இருக்கிறவன் தான் முழுங்குவான். எதா இருந்தாலும் விவசாயி நிலைமையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கவும் தெரியாது.
தெரியாது.
யார் படிச்சவங்களை யாரை வேணாலும் கேளு, விவசாயம் அதை பத்தி என்ன நினைக்கிற நீ அப்படின்னு மட்டும் கேளு. நீ அது என்னை பத்தி தெரியாது, அரிசி மரத்துல விளையுது அப்படிதான் சொல்லுவாங்க. அம்மா
அதான் நான் ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தேங்க. ஒரு லேடி சொல்லிச்சுங்க. அவங்கள கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அரிசி எதில் விளையும்? மரத்துலேருந்து விளையும்.
ரைஸ் மில்ல விளையுது.
ரைஸ் மரத்துலேருந்து விளையுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமா போச்சுங்க.
அது மாதிரி தான் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் தம்பி, அரிசி எங்க அது சீனாவில் உற்பத்தி பண்றாங்க,
அது ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறவங்க கூட சொல்கிறாங்க வருங்காலத்தில் அது மாதிரி தான் வரப்போதான்.
அது பேட்டையில தயார் பண்றதான் சொல்லுவாங்க. நீ நெல்லை கொண்டு போய் காட்டி இதுல தான் அரிசி வருதுன்னு சொல்லிருக்கா தம்பி, கடுப்பாய் போயிருவேன், ஓடி போயிரு. நான் இந்த அரிசியை வந்து பேட்டையில தயார் பண்றாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் உள்ளதுதான், தெரியாது.
ஏன் வருங்காலத்தில் இப்படிதாங்க வரப்போகுது.
வருங்காலம் வந்துருச்சு தம்பி. ஆமா, நீ கொஞ்ச நாள்லாம் பாரு என்னென்னமெல்லாம் நாட்டு நடக்க போகுது. நீ என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்க
நமக்கு எங்கெங்க வருங்காலம்? நம்ம அப்படியே பட்டிக்காட்டுக்குள்ள சுற்றிக்கிட்டு நமக்கு எங்கே வருங்காலம்?
உங்களுக்கு இல்ல, படிச்சவங்களுக்கு இல்ல வருங்காலம்.
ஆமாங்க.
படிச்சவங்கள எல்லாருமே படிச்சவங்களுக்கு பூராமே வேலை கிடைக்க போறது இல்ல.
ஆமாங்க.
லஞ்சம் கட்டணும் வேலைக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்கன்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் ஏழை மக்கள் போகலாம். ஏன்னா அந்த கவர்மெண்ட்ல நானும் இப்போ ஒரு கிராமத்துக்கு ஒரு ஏழை மக்களுக்கு வேலை செய்து கொடுத்துருவாங்க. எப்படியோ ஒரு பத்து லட்சம் வாங்கிட்டு எங்கேயோ உருட்டி கொண்டு கட்டி கொடுத்துருவான்.
ஆ.
பத்து லட்சம் எப்படியோ கொண்டு போய் நம்ம பிள்ளைய வேலை செட்டணும்டா பணம் இவன் வெறி எடுத்து போய் இவன் பத்து லட்சம் கொடுத்து எடுத்துருவான்.
கொடுத்துருவாங்க.
நாம ஒரு கிராமத்துல ஒரு ஏழை வீட்டு பிள்ளைக்கு வேலை கொடுத்துட்டேன்னு சொல்லி நீ ஒரு இது கொடுமா, டிவியில பேசுமா அப்படின்னு சொல்லி இவங்க மைக்கு நட்டுவாங்க.
ஆ.
எங்க அப்பா பரம்பரை ஏழைங்க, அவர் சோத்துக்கே பிச்சை எடுத்தாருங்க, சோத்துக்கே பிச்சை எடுத்துத்தானுங்க எங்களை படிக்க வச்சாரு. அப்புறம் பார்த்தோம்னா இந்த கவர்மெண்ட் வந்தவொடனே எனக்கு சம்பளத்துல வேலை கொடுத்துருச்சுங்க அப்படிங்கிறது. இவன் கொடுத்த அவங்க அப்பா கொடுத்த பத்து லட்சம் ரூபா அந்த பிள்ளைக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமா, அதை மட்டும் சொல்லிடுறது. விவசாயி இந்த கவர்மெண்ட் ஒரு விவசாயி பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்துருக்காண்டா அப்படிம்பாங்க.
ஆமாம்.
இந்த ஒரு விவசாயி பிள்ளை தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா டிவிலையும் தெரியும். அது பாடுறோம் இந்த கவர்மெண்ட்டு விவசாயி அவனுக்கு இன்னும் வேலை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு. இது சும்மா சொல்றது தம்பி. லஞ்சம் வாங்காம யாராவது ஒருத்தனை வேலை செஞ்சான்னு சொல்ல சொல்லு பாப்போம். எல்லாம் திருட்டுத்தனம் தான் தம்பி, பொய் பித்தலாட்டம். ஒரு ஆள் சொன்னாரு, முப்ப ஒரு முப்பது கட்டு கீரை கட்டை வாங்கிக்கிட்டு வந்து அந்த பொம்பளையும் தான் பொழுதுனிக்கும் உட்கார்ந்து அதை வித்து கொண்டு போய் பொழப்பு நடத்துது
நடத்துறாங்க.
முந்நூறு ரூபாய்க்கு.
முந்நூறுவாய்க்கு.
உனக்கு எதுக்கு கோடி கோடியா சொத்து, நீ அமைச்சரா இருந்துக்கிட்ட அப்படின்னு ஒருத்தன் கேட்டான் கேள்வி.
ஆ. ஆ.
நாட்டுக்கு நல்லதா தம்பி கெட்டதா தம்பி?
இது எப்படிங்க? முதல் அமைச்சரை பார்த்து இப்படி கேள்வி கேட்டால் எப்படிங்க விடுவாங்க?
ரைட்டா தப்பா? அந்த ஆளு கேட்ட கேள்வி ரைட்டா தப்பா? பொழப்பு பண்றதுக்கு அவ்வளவு போதும், முந்நூறு ரூபா போதும்.
கேட்ட கேள் போதுங்க.
நீ அமைச்சரா இருக்க, உனக்கு சம்பளம் வேற கொடுக்குறாங்க.
போதும்.
ஒரு மனுஷனா இருந்து பார்க்கணும். அந்த காலத்துல கக்கன்லாம் காமராஜ் காலத்துல எல்லாம் ஆட்சியில இருந்தாங்களாம்.
ஆமாம்.
ஆட்சியில இருந்துட்டு மந்திரி பதவியை விட்டுட்டு அவர் போகும்போது நாற்பத்தி ஏழு ரூபா மிச்சம் இருக்குன்னு காசு கொடுத்துட்டு போயிட்டாராம்.
ஆமாங்க. அவர் ஓட்டு வீட்டில் இருந்தார், ஒரு ஜீப்பில் போயிட்டு இருந்தார், சைக்கிளில் கூட போவாருங்க.
ஏன் நீங்களும் சராசரி மனுஷனா இருந்தா ஆவாதா?
அது எப்படிங்க இந்த காலத்தில் அப்படி போனால் தானே மதிப்பாங்க.
சராசரி மனுஷனா இருந்து பாரு ஃபர்ஸ்ட். ஏழை மக்கள்லாம் என்னன்னு தெரியும் ஃபர்ஸ்ட்.
ம்.
ஏன்னா நீ மழை பெய்யுதா பெய்யலையான்னு தெரியாம இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னு வச்சுக்க, நாட்டுல மழை பெய்யுதா வெயில் அடிக்குதா நாட்டு மக்கள் என்ன போகுதுன்னு உனக்கு தெரியாது. நாட்டு மக்கள் நீ ஒரு மந்திரி அப்படின்னா நீ ரோட்ல போய் பாரு, ரோட்ல இன்னும் ஏன் கோயில்ல பிச்சைக்கார உட்காந்துருக்கான்னு பாரு.
ம்.
அந்த மாதிரிதான் நாடு இருக்கு அப்படிங்கிறத உத்து கவனிச்சா தான் ஏதாவது புரியும்.
ஆமாங்க.
நான் மந்திரி அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஏதாவது ஒரு கேட்டு வந்தா குடு ஆயிரம் அப்படின்னா எங்க இருந்து வருவாங்க காசு கொண்டுட்டு?
எங்கே உங்களை மாதிரி எங்கேயாவது கடனை உடனே வாங்கி தான்
புரிஞ்சா தானே தெரியும், புரிஞ்சா தானே தெரியும். மக்களுக்கு வேண்ட என்ன இருக்கு? என்ன வேணும் ஒரு எடுத்தா சொன்னாங்க, ஆ கேட்ட சொல்லி சரி பண்ணிடுறேன், எனக்கு ஒரு ஐநூறு ரூபா.
சரிங்க, நான் இப்படியே பேசிட்டா பேசிகிட்டே இருப்பேன்.